விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேலை நோக்கி நடாத்திய வான் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட ஏவுகணையின் ஒரு பகுதி தவறுதலாக சவுதி அரேபியாவினுடைய நிலப்பகுதிக்குள் வீழ்ந்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஹவுதிகள் இஸ்ரேலை நோக்கி நடாத்திய ஒரு ஏவுகணை தாக்குதலிலே பயன்படுத்தப்பட்ட ஏவுகணை சவுதி அரசாங்கத்தினுடைய பகுதியிலே விழுந்திருப்பதாக, நிலப்பகுதியிலே விழுந்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் நாளிதழை மேற்கோட்காட்டி இந்த செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. என்றாலும் இது வேண்டுமென்றே ஒரு நடாத்தப்பட்ட தாக்குதலா என்று கேட்டால் கண்டிப்பாக இல்லை என்று தான் சொல்லலாம். ஏனென்றால் சவுதி அரசாங்கத்துக்கும் ஹவுதிகளுக்கும் இடையிலே சில சில கருத்து ரீதியான வேறுபாடுகள் இருந்தாலும் அவர்கள் அவர்களை நோக்கி தாக்குவதற்கான நடவடிக்கைகள் எங்குமே அவர்களிடம் இல்லை. காரணம், ஒட்டுமொத்தமாக பார்த்தீர்கள் என்றால் இருவரும் முஸ்லிம்கள் என்ற ரீதியில் அந்த நடவடிக்கைகளை புனித ரமதான் கால பகுதியில் செய்ய மாட்டார்கள். ஆகவே அது தவறுதலாக இடம்பெற்றது என்பதுதான் பெரும்பாலும் சவுதி அரசாங்கமும் எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அல்லது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமாக இருக்கிறது. சவுதி அரசாங்க தரப்பிலிருந்து இதுவரை எவ்வித உறுதிப்படுத்தல்களும் வெளியாகவில்லை. அது எந்த இடத்தில் விழுந்தது என்பது தொடர்பிலும் இதுவரை எவ்விதமான தகவல்களும் இல்லை. ஆனால் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் நாளிதழ் தான் செய்தி வெளியிட்டிருக்கிறது. டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் நாளிதழின் செய்திக்கமைய அது சவுதியினுடைய நிலப்பகுதியில் விழுந்திருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமானது. அதை தாண்டி அவர்கள் எங்கு இருக்கிறார்கள், ஹவுதிகளினுடைய தாக்குதல் எங்கு இடம்பெற்றது என்பது தொடர்பில் அவர்கள் எவ்வித தகவல்களையும் வெளியிடவில்லை. ஆனால் இஸ்ரேல் இராணுவம் என்ன தெரிவித்திருக்கிறது என்றால், தாங்கள் இதனை அவதானித்ததாகவும் தங்களினுடைய வான்பரப்புக்கு மேலால் சென்றாலும் கூட தமது நாட்டினுடைய இலக்கை அது தீர்மானிக்கவில்லை என்று தெரிந்ததன் பிறகு தாங்கள் அதனை கைவிட்டு விட்டதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது இஸ்ரேலை நோக்கி அனுப்பப்பட்டது ஏவுகணை தான், ஆனால் அதனுடைய அமைவிடம் தீர்மானிக்கப்பட்ட போது ஏதேனும் சில விடயங்கள் மாறியிருக்கலாம் என்று என்ன தோன்றுகிறது. எது எவ்வாறாக இருந்த போதிலும் இது இப்போது சர்வதேச ரீதியில் ஒரு பிரச்சனையாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் கூட சர்வதேச எல்லைக்குள், அதாவது ஒரு நாட்டுக்கு இடைப்பட்ட பிரதேசத்தை தாண்டி இன்னும் ஒரு பிரதேசத்திற்கு எப்படி சென்றது என்பது தொடர்பில் ஹவுதிகளுடைய தரப்பிலும் இதுவரை எவ்வித தெளிவுறுத்தல்களும் வழங்கப்படவில்லை. எது எவ்வாறாக இருந்த போதிலும் கூட இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு எல்லைகளை தாண்டி ஒரு ஏவுகணை அங்கே செல்கிறது என்கின்ற போது அது மிக முக்கியமாக அவர்கள் இவ்வளவு காலம் அப்படி ஒரு தவறுதல் நடக்கவில்லை. ஆகவே இந்த தவறுதல் தொடர்பில் ஹவுதிகள் கண்டிப்பாக அவர்களுடைய காணொலியில் ஏதேனும் விளக்கத்தை கொடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கலாம். என்ற போதிலும் இதன் காரணமாக யாருக்கும் பாதிப்புகளோ அல்லது காயங்களோ உயிரிழப்புகளோ ஏற்படவில்லை என்பதுதான் மிக முக்கியமானது. அது ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் தான் பெரும்பாலும் விழுந்திருக்க வேண்டும் என்று என்ன தோன்றுகிறது. ஹவுதிகளினுடைய இராணுவ பேச்சாளர் யஹ்யா ஷா சாரி தன்னுடைய அடுத்த காணொலியில் கண்டிப்பாக இது பற்றி தெரிவிப்பார் என்று எதிர்பார்க்கலாம். ஏனென்றால் ஹவுதிகள் பொதுவாக அவர்களுடைய தரப்பிலே நடைபெறுகின்ற அத்தனை நடவடிக்கைகளையும் அவர்கள் காணொலி வடிவிலே தெரிவிப்பது வழமை. எனவே எதிர்த்தரப்பு என்ன கூறினாலும் குறித்த செய்தி உண்மையா பொய்யா என்பது கூட நாங்கள் அந்த நாளிதழை வைத்துத்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆகவே அதற்கான எந்த ஒரு நிழற்பட ஆதாரமோ காணொலி ஆதாரமோ இதுவரை வெளியிடப்படவில்லை. ஆகவே அவ்வாறு வெளியிடப்படுகின்ற போதுதான் அது உண்மையா என்பது கூட எங்களுக்கு உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். எதேவாறான போதும் சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றமை தொடர்பான தகவல்கள் இவைதான். ஆகவேதான் இது பற்றி நாங்கள் உங்களுக்கு தெரிவித்தோம். தொடர்ந்து எங்கள் அன்பான.